சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, பங்குனி திங்கள் இருபத்தி எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினொன்று வெள்ளிக்கிழமை பதினான்காம் வளர்பிறை காலை நாலரை மணி வரை உத்திரம் விண்மீன், பிற்பகல் நாலரை மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது திருக்குறள். இறப்பாரை இலாயின் இர்ஞன் மானாலம் அறப்பாவை சென்று வந்தற்று. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு மூன்றாம் திருமுறை. ஆசடை வானவர் தானவரோடடியார் அமர்ந்தேத்த மாசடையாத வெந்நீரு பூசி மனைகள் வழி தேர்வார் காசடை மேகலை சோர உள்ளம் கவர்ந்தாட்கிடம்போலும் பாசடை தாமரை வைகு பொய்கை பரிதின் நியமமே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. வானவனை வழிவளமும் மறைக்காட்டானை மதிசூடும் பெருமானை மறையோன் தன்னை ஏனவனை இமவான் தன் பேதையோடும் இனிதிருந்த பெருமானை எத்துவார்க்குத் தேனவனை தித்திக்கும் பெருமான் தன்னை தீதிலா மறையோனை தேவர் போற்றும் காணவனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டுய்ந்தேனே. சண்டேச நாயனார், திலகவதியார், திருவள்ளுவ நாயனார், சாது சிவகுமார சுவாமிகள், மறைஞான சம்பந்தர், சாது சாமிகள், இயற்பகை நாயனார், மெய்ப்பொருள் நாயனார், கோவை கிழார், செஞ்சி லலிதானந்த சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருநெடுங்களம், செய்யூர், திரு கரவீரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உத்திரம் விண்மீன் முதலாம் திருமுறை. புனரிலங்கையர்கோன் முடிவத்து இரசின வல்லாண்மை செகுத்தவன் கனலவன் உரைகின்ற கரவீரம் என வல்லார்க்கு இடரில்லையே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா அமலங்களி என்பருடுமரி மாலரநேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் முப்பத்தி எட்டு. பல் சித்தி முத்தி பரணாலடைதலால் தொல்சி வருமுளருந்தீ வர சுதந்திர ஈனரென்று உந்தீ வர.
பதிற்று பத்தந்தாதி. செம்மை வாழ்வும் தெளிந்த நற்சிந்தையும் இம்மை வாழ்வில் எய்தல் எளிது என நம்புவார்க்கு அருள் நல்கும் திருமுறை செம்பொருள் மறையை செப்பிய அண்ணலே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.